nandhini arunthathi சீரியலுக்கு அப்புறமா சன் டிவியில் வரப்போகிற திகில் சீரியலுடைய exclusive update இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதத்துக்கு முன்னாடி சன் டிவியில் ரிலீஸ் ஆன anamika சீரியலோட ப்ரமோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரமோ வந்ததுலேருந்து இந்த சீரியலுக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரமோவில் எப்போ நம்ம எல்லா சீரியல்லையும் பார்க்குற மாதிரி இந்த சீரியலையுமே வந்து ரெண்டு மெயின் லீடை வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம pandian stores சீரியலில் இப்போ கரண்ட்ல ஹீரோவாக பண்ணிட்டு இருக்க ஆகாஷும், singapennae சீரியலை இப்போ கரண்டாக ஹீரோ பண்ணிட்டு இருக்க தர்ஷக், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ப்ரொமோல வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ இவங்க மூணு பேருமே, அதாவது மெயின் லீடாக நடிச்சிட்டு இருக்கிற அக்ஷதாங்கிறவங்க, இந்த மூணு பேருமே காலத்தோட விளையாட்டால சந்திக்க போறாங்க. இவங்களை வந்து கொல்றதுக்காக ஒரு பழி வாங்குறதுக்காக ஒருத்தன் வந்து காத்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி திகிலான ஒரு கேரக்டரையுமே வந்து ஒரு பேய் மாதிரியான கேரக்டரையும் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ அந்த சீன்லாம் பார்க்கும்போது நம்ம அருந்ததி படத்துல பார்த்த சீன் மாதிரியே வந்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இதனாலேயே இந்த சீரியலுக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு, எப்போ வருங்கிற மாதிரி. ஆனா திடீர்னு இந்த சீரியலோட ப்ரமோவை டிவியில டெலிகாஸ்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ எல்லாம் இந்த சீரியலை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து கேள்விகள் வந்து எழும்புச்சு. ஆனால் இந்த சீரியலை வந்து ட்ராப் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அப்பவே வந்து அப்டேட் கிடைச்சது. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, இந்த சீரியலுடைய ஸ்கெடியூலை இப்போ ரீஸ்கெடியூல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது இந்த சீரியலை இப்போ வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஷூட்டிங் ரொம்பவே வந்து வேகமாக வந்து நடந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ நந்தினி சீரியலுக்கு அப்புறமா இப்போ சன் டிவியில் வரப்போகிற இந்த சூப்பர் நேச்சுரல் சீரியலுக்கு எல்லாருமே வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீரியல் பத்தின எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.